கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் எல்லாவற்றையும் தம்முடைய வார்த்தையினாலே சிருஷ்டித்தார். அவர் அப்படி ஒவ்வொன்றாக சிருஷ்டிக்கும் போது, அதாவது வெளிச்சம் உண்டாக கடவது, மரம், செடி, கொடிகள், மீன்கள், பறவைகள் எல்லாவற்றையும் அவர் படைத்து முடிக்கும்போது அது நல்லது என்று கண்டார். ஆனால் மனிதனை படைத்து முடித்ததற்கு பின்பாக, தன்னுடைய சாயலாக தன்னுடைய ரூபத்தின்படி ஒரு மனிதனை படைத்து விட்டதற்கு பின்பாக தன்னுடைய சிருஷ்டிப்பில் ஒரு முழுமை உண்டானதை அறிந்த தேவன் கடைசியாக அவர் சொல்லுகிறார், அது மிகவும் நன்றாயிருந்தது என்று கண்டார். இப்படி எல்லாவற்றையும் நல்லது நல்லது என்று பார்த்து பார்த்து உண்டாக்கின தேவன் ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் வரும்பொழுது தான் ஏன் மனிதனை உண்டாக்கினேன் என்று சொல்லி மனஸ்தாபப்பட்டு மனிதன் முதற்கொண்டு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மிருக ஜீவ ராசிகளையும் அழிக்கும்படியாக அவர் தீர்மானித்தார். காரணம், மனிதனுடைய பாவம், மனிதனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிற்று. மனிதனுடைய இருதயத்தின் தோற்றமெல்லாம் அது பொல்லாப்பு நிறைந்ததாக காணப்பட்டது. ஆகவே தேவன் எல்லாவற்றையும் அழித்து போட அவர் தீர்மானித்தார். அது அது அவருடைய மனதிற்கு மனஸ்தாபமானது. ஏசாயா அறுபத்தி நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, நீர் எங்களை உருவாக்கினவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. ஆம், நாம் தேவனுடைய கரத்தின் கிரியையாக அவருடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஆனால் தேவஜனமே, நாம் ஒவ்வொரு முறையும் பாவம் செய்யும் பொழுது தேவன் நம் நிமித்தமாய் மனஸ்தாபப்படுகிறார். சில நேரங்களிலே நாம் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு நாம் செய்யக்கூடிய பாவங்களில் கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறார் என்பதை என்றைக்காவது நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? இன்றைக்கு உங்களை குறித்து, உங்களை படைத்தது குறித்து நம் தேவனாகிய கர்த்தர் மகிழ்ச்சி அடைவாரா அல்லது மனஸ்தாபப்படுவாரா என்று யோசித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.